யாரையுமே ஒதுக்காதீங்க. அவங்க ரைட்டா இருக்கட்டும், லெப்டா இருக்கட்டும், சென்ட்ரிஸ்டா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், யார் இருந்தாலும் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணணும். என்ன குவாலிட்டி, என்ன அட்ரிபியூட், ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் அவங்க சக்சஸ் ஆகுறாங்க, ஏன் ஃபெயிலியர் ஆகுறாங்க, அக்ராஸ் the world study பண்ணி ஒரு புக்கு வச்சு மெயின்டைன் பண்ணி எழுதுங்க. தாண்டி இன்னைக்கு வாக்காளர்கள் முழுவதுமாக வித்தியாசமான வாக்காளர். கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் இருக்கும்போது தான் முடிவே பண்றாங்க யாருக்கு ஓட்டு போட போறாங்க. அப்படின்னா லேட்டா கமிட் பண்றாங்க, ஏர்லியரா கமிட் பண்ணல. ஏர்லியரா யார் கமிட் பண்ணுவாங்க? சித்தாந்தம் இருக்கக்கூடியவங்க முதல்ல கமிட் பண்ணிடுவாங்க. சார் யாரா வேணாலும் இருக்கட்டும், நான் டிஎம்கேனா டிஎம்கே, ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே, பிஜேபினா பிஜேபி, காங்கிரஸ்னா காங்கிரஸ். ஆனா இன்னைக்கு அந்த சித்தாந்தத்துல இருந்து மக்கள் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. So forty percent voters are late committers. அவங்க கடைசி ஒரு வாரத்துல தான் கமிட் பண்றாங்க. அப்ப உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், மக்கள் சித்தாந்தத்தை மட்டும் பார்க்கல, சித்தாந்தத்தை தாண்டி வெளியே வந்து பார்க்கறாங்க. சோ உங்களுடைய சமகால அரசியல் இதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. சோ ஒரு வாக்காளன் பல விஷயத்தை பார்க்கறாங்க. வெறும் ஒரு கட்சி ஐடியாலஜி ஓட்டு அப்படின்னு கிடையாதுங்க, பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு வர்ற அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, எல்லாரும் வேஸ்ட், நான் வந்தேன்னா சிஸ்டத்தையே உடைச்சு நான் மொத்தமா மாத்திரணும்னு அவங்க தான் இன்னைக்கு ஜெயிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா பாருங்க, யாரெல்லாம் நான் மாற்றத்தை கொடுப்பேன்னு சொல்றாங்களோ அவங்க பக்கம் மக்க போறாங்க. நான் மாற்றத்தை கொடுக்கறேன், அடிப்படையே நான் மாத்துறேன், புதுசா ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர்றேன். சோ அப்ப மக்களுக்கு என்ன, மக்களுக்கு மாற்றம் வேண்டும், தொடர்ந்து மாற்றம் வேண்டும். அக்ராஸ் the world election பாருங்க, அதுவும் எவ்வளவு ரேடிக்கலா பேசுறீங்களோ அவ்வளவுக்கு அளவு ஓட்டு. எவ்வளவு ரேடிக்கல். தமிழ்நாட்டுல நேற்று பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மாட்டெல்லாம் நிக்க வச்சு பேசிட்டு இருந்தார், என்ன மாடெல்லாம் வாக்காளர் உரிமை கேக்குதுன்னு. சோ இன்னைக்கு மக்கள் ரொம்ப ரேடிக்கலா போறாங்க. இன்னொரு அரசியல் தலைவர் மரம் ஏறிட்டு இருக்காரு. So we are seeing everything. அவங்க பண்றது எதுவும் உங்களுக்கு தப்பு சரின்னே இல்லைங்க. எல்லாரும் ரேடிக்கலா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுடைய மனசை கவரணும். மக்கள் அப்பதான் ஓ இவங்க ஒரு மரமேறி ஏதோ பண்றாரு, மாற்றத்தை இவர் கொடுப்பாரா பாக்குறாங்க. சோ இன்னைக்கு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்க, எல்லாத்தையும் செய்யறாங்க. அப்ப நீங்க இன்னைக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஃபீல்டுன்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணணும், யாரையுமே ஒதுக்காதீங்க. அவங்க ரைட்டா இருக்கட்டும், லெப்டா இருக்கட்டும், சென்ட்ரிஸ்டா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், யார் இருந்தாலும் எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணணும். நீங்க என்ன குவாலிட்டி, என்ன அட்ரிபியூட், ஏன் அப்படி இருக்காங்க, ஏன் அவங்க சக்சஸ் ஆகுறாங்க, ஏன் ஃபெயிலியர் ஆகுறாங்க, அக்ராஸ் the world study பண்ணி ஒரு புக்கு வச்சு மெயின்டைன் பண்ணி எழுதுங்க. நமக்கு இன்னைக்கு politics சாதாரணமா என்ன ஆகி போச்சுனாங்க, எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றது சாதாரணமாயிருச்சு. இவன் சரி இல்லைங்க, அவன் சரி இல்லைங்க, அவன் சரி இல்லைங்க. அந்த கூட்டத்துக்குள்ள நீங்க மாட்டிக்கவே கூடாது. யாராக இருந்தாலும் நீங்க யோசிக்கணும், ஏன் அந்த முடிவு எடுத்திருப்பாங்க, ஏன் இந்த முடிவு எடுத்தாங்க, ஏன் இப்படி யோசிச்சாங்க? ஏன்னா நீங்க சேர்ல உட்கார்ந்தா தான் அந்த சேருடைய கஷ்டம் உங்களுக்கு தெரியும். அதனால நீங்க அரசியல்வாதிகளா லேர்னிங் ஃபேஸ்ல இருக்கிற நீங்க யாராக இருந்தாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. அதே நேரத்துல பிளைண்டா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அவங்க தப்பு இவங்க தப்புன்னு சொல்லாம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் ஸ்டாலின் அவர்கள் சரியா பண்ணணும்னு சொன்னாலும் பல இடத்துல பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து யோசிங்க. ஏன் அந்த டெசிஷன் எடுத்தாரு, ஏன் இப்படி எடுக்கல, ஏன் இப்படி சொன்னாரு, அதையும் யோசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்குவம் வர ஆரம்பிக்கும். அதனால என்னை பொறுத்தவரை இங்க வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் human qualities, attributes, uncommon decency, extraordinary love, இதையெல்லாம் நீங்க டெவலப் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்க முதல்ல பெர்ஃபெக்டா இருக்கிற முயற்சி பண்ணணும். நீங்க சரியா இருக்கணும். நீங்க சரியாகும் போது உங்க சுத்தி இருக்கிற ரெண்டு பேர் சரியாகும், அப்புறம் நாலு பேர் சரியாகும், அப்புறம் சுத்தி இருக்கிற பத்து பேர் சரி, பத்து வருஷத்துல எல்லாம் சரியாயிருவாங்க. பட் எல்லாரும் தப்பா இருக்கிறாங்க, நானும் தப்பா இருக்கிறேன்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எப்பொழுதுமே மாற்றம் வராது. மாற்றம் வர வேண்டும் என்றால் முதல்ல நீங்க சரியா இருங்க. உங்களை சுத்தி ஒரு ஒருத்தரா சரியாவாங்க. நீங்க நினைச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள்ல எல்லோரும் சரியாகி விடுவார்கள் என்று சொல்லி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.